என்ன கண்ணி தன்னைப்பாங்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறீங்க? தண்ணி பார்த்து பார்த்து.
இது தண்ணி வேற பிடிக்கிறீங்க பாவனியா? அது என்ன பாவனி?
இல்லை, நான் கேள்வி கேட்டு வரல. நான் அதை அதிரசத்துக்கு எப்படி ஒழிக்கிறாங்க பாருங்க கைக்குள்ள. நான்லாம் பிடிங்கி சாப்பிட மாட்டேன், சாப்பிடுங்க.
கேட்க வந்த கேள்வி விட்டுட்டு அன்வான்ட் கொஸ்டின் நீ எப்பயுமே கேட்ப. சொல்லு.
சரி விடுங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு என்ன சமையல்?
வாங்க
வரேன், இந்தா வரேன்.
கிட்ட வாங்க, அப்பதான் நல்லா தெரியும்.
வாவ், கலர்ஃபுல்லான மட்டன் வறுவலுங்க.
கலர்ஃபுல்லான நான் தான் கொஞ்சம் அப்படியே ட்ரையாக ஆகாம லைட்டாக அப்படி விட்டுட்டேன்.
ம் ஆமாங்க, பெனஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கேன்.
அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பாட்டுக்கு.
வேற?
இது பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுமே.
ஆமாங்க, நாக்கில் எச்சி ஊறுதுங்க செம்மையா.
அதுதான் நம்ம சமையல் பார்த்துங்க.
இது என்ன சைடில் காற்று போதுங்களா? விசில் வந்துருமா?
விசில் வர வாங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது.
இல்லாட்டி நான் கொஞ்சம் தள்ளி ஓடுறேன் தாய்.
இருங்க இருங்க, ஐயோ கரண்டி எடுத்துக்கலாம்.
எலும்பு ரசமா?
இது வந்து எலும்பு ரசம். பாவம் நிறைய பேர் ரெசிபி கேட்குறாங்க, மறந்து. இங்கே பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும் கரெக்டாக. இங்கே பாருங்க.
தண்ணியாட்டம் நல்லா இருக்கணுங்க. அப்போ செம டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியாட்டம் இருந்தாலுமே.
ரொம்ப தண்ணியாக வச்சிட்டிங்கன்னா கேவலம் போயிரு.
ஆமாம், மசாலா ஒன்றுமே இருக்காது அதில்.
இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும்.
ம் குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும், சூப்பு மாதிரி.
மசாலாவுக்கும் அந்த கறிக்கும் எலும்பு இங்கே பாருங்க, எலும்பை பார்த்துக்குங்க.
அதுக்குள்ளே ஏமா பின்னாடி ஓர அப்படிங்கிறீங்களா?
ஓகே, இதுதான் நம்ம வீட்டு சமையல். புளி ரசம் வைக்கலாம்னு சொன்னாங்க மேடம்.
ம் ம்
அப்புறம் நான் தான் சரி புளி ரசம் வச்சுட்டு இருக்கிற எலும்பு ரசமே வச்சுக்கலான்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி வறுவலை அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க, நான் செஞ்சுட்டேன்.
ம் ம்
அதாவது கொசுறு வேலை செய்யறதெல்லாம் காயத்ரி வேலை. இந்த கழுவுறது, தொளிக்கிறது, அரியறது, தாளிச்சுடுறதெல்லாம் எந்த வேலை தான்.
இதெல்லாம் வேலை. ஆமாம்,
இங்கே இது ஹைலைட் என்ன, அரிசி அவங்க வந்து அரிசி வச்சுருவாங்க, நான் அடுப்பில் தூக்கி வச்சிருவேன்.
ஊற வச்சு அப்புறம் வந்து அரிச்சு வச்சுட்டேன். அவங்க
அதே வேலை. விசில் வந்து ஆஃப் பண்ணிடுவேன்.
வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு பாதி பாதி வேலை. எந்த சங்கடமும் இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு வேலை செஞ்சுக்குவோம்.
இதான் சமையல், மட்டன் வறுவல், எலும்பு ரசம், சாப்பாடு.
எலும்பு ரசம். இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு வைக்கல.
வாங்க எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சரி,
நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எதுவும் சாப்பிடலை நான்வெஜ், அதனால இன்னைக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் அங்கே சாப்பிட்டேன், ஒரு வேளை சாப்பிட்டேன், காலையில் மட்டும் சாப்பிட்டேன்.
ஆ பார்த்துங்க. ம் எங்கேங்க அந்த கணத்தில் கொஞ்சம் அந்த தக்காளி விதையெல்லாம் ஒட்டிட்டு இருந்துச்சு, காணோம்.
ஏங்க அங்கே போய் காஞ்ச கருவாடு ஆயிட்டேன். உங்களுக்கே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருக்கேன். ஆனால் ஒருத்தர் கூட கண்டுபிடிக்கல, நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், பிளாக் ஆயிட்டீங்க. ம் நான் பார்த்தேன், மூஞ்சி இங்கே இருந்ததை விட அங்கே போய் இதாகி போச்சு. இங்கே வந்து அந்த தக்காளி போட்டு ஆவாரம்பூ பொடி என்னென்னமோ போட்டெல்லாம் கலர் பண்ணாங்கங்க.
கொஞ்சம் ஏன் இப்படி இந்த இங்கிலீஷ் கறிக்கிட்டு பேசுறீங்க?
நாக்கில் என்ன ஆச்செல்லாம் வந்தானே அப்படிங்கிறீங்களா?
ஓகே, இதுதான் நம்ம சமையல்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் மண்டே சமையல்.
மண்டே சமையல்.
ஆ ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த சூப்பர் சூப்பரான விளாக் வரும், பாருங்க.
ம்.
பாய்.